மார்ச் 2 திமுகவுக்கு udhayasooriyan சின்னம் அங்கீகரிக்கப்பட்ட நாள் இன்று அப்படின்னு அவங்க அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பேசும்போது நேத்து RS Bharathi அவர்கள் ஒரு வார்த்தையை கூட பயன்படுத்துறாரு. நாங்கெல்லாம் ஒருத்தவனுக்கே பிறந்தவன்டா அப்படின்னு சொல்லணும்னா அது திமுக காரன் தான் சொல்லணும்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. ஆரம்ப காலத்திலிருந்து திமுக ஆரம்பித்த காலத்திலிருந்தே ஒரே சின்னத்துல நிக்கிற கட்சி எதுன்னா அது திமுக தான், udhayasooriyan சின்னத்துல தான் நாங்க நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றது. அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். இந்த udhayasooriyan சின்னம் கிடைத்த வரலாறு பத்தி நீங்க நிறைய டைம் பேசியிருக்கீங்க, இன்னொரு டைம் சொல்லுங்க.
தெரியல எனக்கு ஆர்எஸ் பாரதிக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப மண்டை குழம்பி போய் பேசிட்டு இருக்கிறாரு அடிக்கடி. மற்றவங்களாம் 10 அப்பனுக்கா பிறந்துக்கிறாரு, இவர் மட்டும் ஒரே அப்பனுக்கு பிறந்திருக்கிறாரு.
ஊமைப்படுத்துறாரு,
இல்லை இல்லை, அது ஒரு அறிவு வேணும் இல்லை பெரிய மனுஷனுக்கு.
ஊர்ல அப்படி பேசுவாங்க அப்படின்றாரு.
அவங்க பிள்ளைங்கள்லாம் தான் இப்போ ஐடியில் இருக்குது. ராவணாவை முடக்குனாலும் முடக்குவாங்க இந்த மாதிரி பேசுறதுக்கு.
ஐயோ,
முதல்ல அப்பனை முடக்க சொல்லு வாயை கொஞ்சம். அப்புறம் மற்றவன் எல்லாருமே 10 அப்பனுக்கு பிறந்திருக்கிறானா, 8 அப்பனுக்கு பிறந்திருக்கிறானா, இவங்க மட்டும் ஒரு அப்பனுக்கு பிறந்துட்டாங்கன்னா பதிலுக்கு திருப்பி யாருன்னா ஒருத்தன் கேட்டானா எவ்வளோ அசிங்கமாக இருக்கும்.
இப்ப சின்னம் மாறி மாறி நின்னவங்களா?
சரி, 2/3/1968 udhayasooriyan சின்னம் இவங்களுக்கு வந்தது. அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் நாங்கள் அதிலேயே நிற்கிறோம். அதனால் அந்த கிராமத்தில் சொல்லுவாங்கள்ல, ஒரு அப்பனுக்கு பிறந்தவன்ற மாதிரி நாங்கள் ஒரு அப்பனுக்கு பிறந்தவன்னு. முதல்ல சொந்த அப்பனுக்கு பிறந்தீங்களான்னு ஒரு கேள்வி வரும்ல. நான் சொல்கிறது ஒரு கேள்வி.
சரி சரி.
கட்டண அப்பனுக்கு பிறந்தங்களா அப்படின்ற கேள்வி வரும்ல. உன் பாணிக்கே நான் பதில் சொல்கிறேன். என்ன நீங்கள் இப்போ என்ன வழக்கு போடுவீங்களா போட்டுக்குங்க. நீயே இன்னொருத்தன்ட்ட அபகரிச்சுக்கிட்டு வந்து உட்காந்துன்னு போட்டுன்னு உட்காந்துட்டு இருக்கிற ஏ கோவிந்தசாமின்னு சொல்லிட்டு அவர் தான் சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறாரு.
ஒரு ஒரு விவசாய கட்சி வச்சிருந்தாரு.
அவர் தான் விவசாய கட்சி நடத்திட்டு இருக்கிறார். உங்களுக்கு udhayasooriyan சின்னம் உங்களுது கிடையாது. அவர் வெற்றி பெறுறாரு. அவர் வெற்றி பெற்ற பிறகு அந்த சின்னம் நல்லா இருக்குதுன்னு அண்ணாதுரையெல்லாம் பேசி அட்டையை போட்டு பிறகு உங்களுடைய மந்திரி சபையில் அவருக்கு இடத்த கொடுத்து மந்திரியில் உட்கார வச்சுட்டு அவர் சின்னத்தை அவர் எங்கள் உறுப்பினர், அவர் இந்த மாதிரி இருந்தார், எங்கள் கட்சியில் இப்போ சேர்ந்துட்டார், ஸோ அதனால் இந்த சின்னம் எங்களுக்கு வேணும்னு அப்படி நீங்கள் கேட்டு வாங்கின இன்னொருத்தனுடைய சின்னம் வெற்றி சின்னத்தை நீங்கள் அபகரிச்சிங்க. அந்த ஏஜி அப்படிங்கிற a.govindasamy ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், படையாட்சி சமூகம். அப்படி ஒரு நேர்மையான ஒரு அரசியல். கடைசி கட்டம் வரைக்கும் கருணாநிதி அவர் இருந்த வரைக்கும் கருணாநிதி பக்கத்தில் காலை போட்டுன்னு உட்காந்துருப்பார். கால் முகம் இருக்கிற பக்கத்தில் தான் கருணாநிதி உட்காந்துட்டு இருப்பார். அப்படி ஒரு கம்பீரம் இருந்தது அந்த காலத்தில். ஏன்னா அவர் போட்ட பிச்சையில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. சின்ன இன்னொருத்தர் இருந்தது, இன்னொருத்தருடைய சின்னத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. கட்சிக்குள்ளே சேர்த்து பேசி ஆசை காட்டி மோசடி பண்ணுறது தானே உங்கள் வேலை. இன்னைக்கு அவர் இறக்கும்போது சொல்கிறாரு, என்னுடைய மகனும் இந்த கட்சிக்குள்ளே தான் கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய மகன் தான் ஏஜி சம்பத்து. இன்னைக்கு எங்கே இருக்கிறாரு?
பாஜகல இருக்க.
விரட்டி விட்டீங்களா? கட்சியை ஆரம்பித்த அண்ணா எங்கே இருக்கிறாரு? அண்ணாவுடைய வாரிசு யாருன்னா ஒருத்தர் வச்சிருக்கீங்களா? சத்தியவாணி முத்து. இந்த 5 பேரில் 6 முக்கியமான 6 தலைவர்களும் ஒரு பெண்ணு சத்தியவாணி முத்து.
உன் கட்சி கருணாநிதி முதலமைச்சர் ஆகிறதுக்கே அந்த அம்மா தான் ஓடி ஓடி ஒரு பட்டியல் சமூகன்ற அந்த வழி எனக்கு எப்படி தெரியும், அம்பட்டன்னு சொல்கிறாங்க, சிறைக்கிறவன்னு சொல்லுவாங்க கட்சிக்குள்ளார அவரை. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆயிட்டாருனாக்கா எங்களுடைய வழியெல்லாம் தெரியும் இல்லை, அதுக்காக அந்த மனிதர் முதலமைச்சர் ஆக்கணுன்றதுக்காக கேவலமாக பேசுவாங்க கட்சிக்குள்ளார, சிறைக்கிறவன் அம்பட்டன்னு. அதுக்காக அந்த சமூகத்தினை குறைச்சி பேசுறதுல அன்னைக்கு சத்தியவாணி முத்தம்மா சொல்லி இப்படிலாம் கட்சிக்குள்ளே பேசுனாங்க கருணாநிதி. அப்படி ஒரு வலியோட வளர்ந்த மனிதன் அந்த மனிதன் நம்ம சொல்ல வரோம். அதுக்காக வேண்டியது நான் முதலமைச்சர் ஆக்கணும்னு அந்த அம்மா போய் சுற்றி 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 எல்லாத்தையும் பேசி கேன்வாஸ் பண்ணி எம்ஜிஆர்கிட்ட பேசி எல்லாம் பண்ணி ஒரு முதலமைச்சராக ஆதரிக்கணுன்ற அளவுக்குலாம் பெரிய முயற்சி எடுத்தது. அந்த சத்தியவாணி முத்துனிக்கு எங்கே இருக்கிறாங்க? அவங்க வாரிசுனிக்கு என்ன பதவி கொடுத்து வச்சிருக்கீங்க?
அவர்களுக்கு அரசியல் நிலைப்பாடு தேவையில்லைன்னு நினைச்சிருப்பாங்களோ?
இருக்காங்க, பதவி கொடுக்கல, பெரும் பதவி எதுவும் நீ கொடுக்கல. இதுதான் உங்கள் லட்சணம். நீ வந்து a.govindasamy அவர்களுடைய சின்னம் உழவர் கட்சியினுடைய அந்த சின்னத்தை எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டு udhayasooriyan நாங்கள் வந்து ஒரே அப்பனுக்கு பிறந்தோன்னா இது அநியாயமா இல்லையா சொல்லுங்கள். அவர் RS Bharathi சொன்னதுக்காக இந்த வார்த்தையை நம்ம பேசுகிற மொழியை மற்றபடி கடுமையாக பேசக்கூடிய இதுவும் இல்லை. கலைஞர் அவர்களே அந்த சமூகத்தில் இந்த தொழிலை சொல்லி நான் கொச்சப்படுத்தவும் நம்ம அப்படி சொல்லலை.
அப்படி.
அன்றைய காலகட்டத்தில் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில பேர் இப்படி அவர் கொச்சப்படுத்துவாங்க. அதை சத்தியவாணி முத்து அம்மா விரும்பலை. இந்த மனிதர் தான் இப்படிப்பட்ட வழியை உணரக்கூடிய இந்த மனிதன் முதலமைச்சராக வந்தால் பட்டியல் சமூகத்துக்கான ஒரு அங்கீகாரம் இருக்குன்னு அப்படி ஆக்கணும். அந்த அம்மா தலையிலே கையை வச்சு அழிச்சிங்க, கட்சி விட்டு வெளியே போயிட்டீங்க. உங்கள் லட்சணம் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல வரேன் RS Bharathi அவர்களுக்கு. அவருக்கு வரலாறு ஒன்றும் படிச்சிருக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படி தான் சொல்லணும் அவரை.
நீங்க சொல்றத பார்த்தது பிறகாவது அவர் அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சுப்பார்ல.
இல்லை, அவர் என்ன, நீ கட்சியை சின்னத்தே இன்னொருத்தருடைய சின்னத்தை எடுத்து அட்டையை போட்டு வச்சுன்னு உட்காந்துங்கிறீங்க, கெஞ்சி கூத்தாடி உட்காந்துட்டு அவன் வாரிசு நீங்க கட்சியிலேருந்து துரத்தி விட்டீங்க, அது போய் பாஜக இருக்குது பாவம். நீங்கள் இப்படி இருக்கிற நீங்களே வந்துட்டு எங்களுக்கு ஒரே சின்னம் நாங்கள் இது சொல்கிறதுக்கே உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? நீ 60 வருஷமாக அதையே வச்சுட்டு இருக்கிறன்றதுக்கும் நேற்று வந்த ஒருத்தர் கூட பார்த்துட்டு போட்டி போகிறது எப்படி சமமாக இருக்காது? எப்படி சமமான தேர்தலாக இருக்க முடியும் சொல்லுங்கள்? இதுக்கே முதல்ல இல்லை, வாய் அடக்கம் முதல்ல RS Bharathi அவர்களுக்கு வேணும். நான் ஒரே அப்பனுக்கு தான் பிறந்தோம் நாங்கன்ற மாதிரி தான்னாக்கா அப்புறம் மற்றவங்களாம் 10 அப்பனுக்கு பிறந்து நிற்க முடியும். அது அறிவியல் பூர்வமாக கிடையாது. யாரோ ஒருத்தனுக்காக தானே பிறந்தாகணும்.
சரி.
அது தப்பு இல்லை. நீங்கள் அரசியல் கட்சிக்குள்ளே வந்துட்டு பண்ணி மற்றவங்கள பார்த்து இப்படி பேசுறது தப்பு இல்லை, கண்டிக்கக்கூடியது தானே இது.
யாரும் அது தொடர்பா யாரும் கண்டிக்கவும் இல்லை, எதிர்த்து பேசவும் இல்லை. நீங்க தான் முதல் முறையா பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
பேசணும் இல்லை, நம்ம தான் அதை பேசுகிறோம் இல்லை, தப்பு. இது யார் பேசினாலும் இந்த வார்த்தையை தப்பு. நீங்கள் உங்கள் கட்சியினுடைய பழைய வரலாறை நீங்கள் பாருங்கள். அந்த சின்னத்தை எங்கேருந்து எடுத்துன்னு வந்தீங்க? அந்த சின்னத்தை கொடுத்தவங்க எங்கே வச்சுருக்கீங்க? நீங்கள் அவங்களுக்கு உண்டான மரியாதை செய்தீங்களா? இந்த வரலாறுலாம் இருக்குது இல்லை. அதுக்கு முன்பாக இந்த udhayasooriyan சின்னம் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளர் பயன்படுத்திட்டு இருந்தாங்க முன்னாடி. அங்கேருந்து தான் இந்த சின்னம் அப்புறம் இங்கே வந்தது. தேர்தல் ஆணையம் அதை அப்படியே கொடுத்துட்டு அவர்கிட்ட கொடுத்தாங்க. a.govindasamy சுயேட்சை அப்போல்லாம் அவங்க டிக் பண்ணி எங்களுக்கு இது வேணும்னு வாங்கி எடுத்து போட்டு ஜெயிச்சுது. ஆஹா இது நல்லா இருக்குதேன்னு அட்டையை போட்டுருமேன்னு பேசி அவர் கட்சிக்குள்ளே கூப்பிட்டு இணைச்சி மந்திரி பதவி கொடுத்துட்டு அப்படி எங்கள் கட்சிக்கு அவர் வந்துட்டாருன்னு எழுதி கேட்டு வாங்கினது இது. இது என்ன உங்களுக்கு நிரந்தரமானது? அந்த சின்னத்தை கொடுத்த மனிதரே அவருடைய வாரிசு இன்னைக்கு உங்கள் கட்சியில் இல்லை. அதுக்கு நீங்கள் வெக்கப்பட வேணாம், அசிங்கமாக இல்லை உங்களுக்கு?
அந்த சமூகத்தை நீ புறக்கணிச்சிருக்கிறியா, அது அசிங்கமாக இல்லை? இதை விட்டு விட்டு எங்களுது தான் அந்த சின்னம், அதுதான் பரம்பரை, நாங்கள் ஒரே அப்பனுக்கு பிறந்தன்றது வெக்கமாக இருக்குதுல்ல அப்படி பேசுறதுக்கு.